அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒழுக்க வாழ்வும் உயர்ந்த கூலியும் ஆறாம் பதிவு, இறுதி பதிவு. இவற்றில் மேற்கூறப்பட்ட குற்றங்களில் ஏதோனும் ஒன்றை ஒருவர் செய்து அதற்காக அவர் இந்த உலகத்திலேயே தண்டிக்கப்பட்டு விட்டார், அதுவே அவருக்குரிய பரிகாரமாகிவிடும். இவற்றில் ஏதோனும் ஒன்றை ஒருவர் செய்து அல்லாஹு அவரது குற்றத்தை உலக வாழ்வில் மறைத்து விட்டால் அவர் அல்லாஹுவின் பொறுப்பில் விடப்படுகிறார். அவன் நாடினால் அவரை தண்டிப்பான், அவன் நாடினால் அவரை மன்னிப்பான் என்று சொன்னார்கள். உடனே நாங்கள் அவற்றுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உறுதிமொழி அளித்தோம். அறிவிப்பவர் உபதா பின் சாமித் ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி பதினெட்டு. இதில் சொல்லப்பட்ட உறுதிமொழியில் விபச்சாரம் செய்யக்கூடாது என்பதை குறிப்பிடுகிறார்கள். தொழுகை, நோன்பு, ஸகாத்து போன்று இன்னும் எத்தனையோ பல சிறந்த வணக்க வழிபாடுகள் பற்றி உறுதிமொழியில் கேட்காமல் மிகவும் முக்கியமானதை மாத்திரம் இஸ்லாத்துக்கு வருவ இஸ்லாத்திற்கு வருபவர்களிடம் உறுதிமொழியாக வாங்கிக் கொள்வார்கள் நபி அவர்கள். எனவே இவ்வுலகில் ஒழுக்கமாக நடப்பது அல்லாஹ்விடத்தில் உறுதிமொழி எடுக்கின்ற அளவுக்கு முக்கியமானதாகும். ஒழுக்கக்கேடான செயல்கள், விபச்சாரம், ஆபாசங்கள், அவர்களுக்கு தக்க செயல்களை பற்றி திருமறை குர்ஆனில் அல்லாஹ் பல இடங்களில் கண்டித்து கூறுகிறார். வெட்கக்கேடான காரியங்களில் வெளிப்படையானதையும் இரகசியமானதையும் நெருங்காதீர்கள். அல் குர்ஆன் ஆறு நூத்தி ஐம்பத்தி ஒன்று வசனத்தில். இஸ்லாத்தை பொறுத்தவரை அசிங்கமான காரியத்தை செய்யாத என்று மட்டும் சொல்லவில்லை, அதன் பக்கம் கூட நெருங்கக்கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். விபச்சாரம் செய்வது என்பது வெளிப்படையாக உள்ளது. அதற்கு தகுந்தவாறு பேச்சுகளை பேசுவது, கணவன் மனைவி இல்லாத அந்நிய ஆண் பெண்கள் உடலுறவு பற்றிய செய்திகளை பரிமாறுவது போன்றவை அந்தரங்கமானது. இது போன்ற காரியங்களிலும் நெருங்கக்கூடாது என்று தான் அல்லாஹு கட்டளையிடுகிறார். அல்லாஹு நம் அனைவர்களுக்கும் ஒழுக்கமுள்ளவர்களாக வாழ்வதற்கு அல்லாஹு உங்களையும் எங்களை ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் மற்ற பதிவில் மற்றவையை காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.